ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள் திரு bangaru Adigalar அவர்களின் திருவடிகளே சரணம் Amma. அன்பின் உருவே ஆன்மீக குருவே, அமைதியின் வடிவே அருள் தர வருவாய். ஆதியின் குமரா ஆணவம் அழிப்பாய். அடியவர் போற்றும் அகத்துள் உறைவாய். இயற்கையின் வடிவே ஈகை திறனே இகபர சுகம் தரும் ஈர்த்தமையாண்டாய். உயிரின் உணர்வே ஊழ்வினை அகற்றும் எளிமையின் உருவே ஏக ஜோதியே.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.